ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா திருமூலரின் திருமந்திரம். திருமூலர் இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கிறது முப்பெரும் தேவர்களுக்கெல்லாம் மூத்தவராக இருக்கிறது சிவன் தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. வாங்க இந்த பாடல் பார்ப்போம். முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றுமில்லா தலைமகன், தன்னை அப்பாய் எனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போது ஆகத்தானே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன் அப்படின்னா ஆதி காலத்திலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற முத்தொழிலையும் செய்யற முப்பெரும் தேவர்களுக்கும் மூத்தவன் நீ. தன்னை ஒப்பாய் ஒன்றுமில்லா தலைமகன் அப்படின்னா இவனுக்கு ஒப்பா யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கிற தலைமகனே. தன்னை அப்பாய் எனில் அப்பனுமாய் உளன் அப்படின்னா தன்னை அப்பான்னு அழைக்கிற நினைக்கிற எல்லாத்துக்குமே தந்தையாக இருக்கக்கூடியவனே. போதுன்னா தாமரை, பொன்னை ஒப்பாகின்ற போது ஆகத்தானே அப்படின்னா தங்கத்துக்கு இணையாக உள்ள தாமரையில் இருக்கக்கூடியவனே அப்படின்னு இந்த பாடல்ல திருமூலர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.